ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நான் ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்த்து கொண்டு வரும்போது இந்த வீடியோ நம்ம கண்ணில் மாட்டினது. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய போஸ்டரை காலால் உதைத்து அந்த போஸ்டரை கிழித்து ஒரு கேவலமான செயல்களில் ஒரு சில அதிமுகவினர் அங்கே ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. முக்கியமாக அவங்க அந்த ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடும்போது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவ பொம்மையில் உன்னுடைய போட்டோ போட்டு கொளுத்துறதுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, உன்னை நான் காலாலே உதைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதி இந்த அண்ணாமலை அவர்களுடைய போஸ்டரை வந்து அவங்க வந்து கேவலப்படுத்தியிருந்தாங்க. முக்கியமாக திரு edappadi பழனிசாமி அவர்களை அண்ணாமலை அவர்கள் தற்குறின்னு சொன்னதுனால இவ்வளோ இது வேலை பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாடு முழுக்க edappadi பழனிசாமி அவர்களுடைய உருவ பொம்மையை செருப்பால் அடித்தும் உருவ பொம்மையை கொளுத்தியும் edappadi அவர்களுடைய போஸ்டரை சாக்கடையில் போட்டும் எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பாஜகவினர் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் edappadi யை கிழித்து தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ இதே நேற்று வந்து ஒரு முக்கியமான ஊர் தஞ்சாவூர் பகுதியில் பஸ் ஸ்டாண்டு பக்கம், தஞ்சாவூர் மெயின் பஸ் ஸ்டாண்டு பக்கம் பாஜகவினர் வந்து edappadi அவர்களுடைய உருவ பொம்மையை கொளுத்தியும் edappadi அவர்களுடைய உருவ பொம்மையை செருப்பால் அடித்தும் அவங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து வீடியோவில் நீங்கள் வந்து அண்ணாமலை போஸ்டரை வச்சு ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் களத்தில் பாஜகவினர் இறங்கி ஒவ்வொரு ஊர்லேயும் edappadi யை கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? இது பழைய பாஜக இல்லை, இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்திலையும் அடிமட்ட லெவல்லேருந்து பாஜகவினர் தற்போது வளர்ந்து வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியிலையும் பாஜகவினர் ஒரு முக்கியமான ஒரு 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 எண்ணிக்கையில் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் எடுத்துக்காட்டுது. இதே பழைய மாதிரி அதிமுக வந்து நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிடலாம், கலாய்ச்சிட்டு போயிடலாம் அப்படின்லாம் நீங்கள் இருக்க முடியாது. edappadi அவர்கள் சொன்னதற்கு தான் நம்ம அண்ணாமலை அவர்கள் தற்கொலை என்று சொன்னார்கள். அதற்கு நீங்கள் இவ்வளோ போனீங்கன்னா உங்களை விட தற்போது உங்களுக்கு ஈக்குவலாக அதிமுகவை விடவே இப்போ பாஜகவினருக்கு உறுப்பினர்கள் அதிகமாகவே இருக்காங்க. ஒவ்வொரு பகுதியிலும் வளர்ந்து வந்து சும்மா கெத்தா நிற்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியிலையும் edappadi அவர்களுடைய உருவ பொம்மையை எரித்து கொண்டு அவருக்கு அவங்களுடைய எதிர்ப்பை காட்டிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது அவங்களுடைய ஆதரவு பாசம் இருக்கு. தயவு செஞ்சு அதிமுகவினர் அதிமுக இதை புரிந்து கொண்டு ஒரு தலைவரை பேசும்போது நாகரிகமாக நீங்க முதல்ல பேசணும். அதன் பிறகு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நாகரிகமாக பேசுவார். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.